இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கும்பராசி. கும்பராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. ஏன்னா தன்னுடைய உழைப்பை நம்பி வாழக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த கும்பராசி அப்படின்னு சொல்லலாம். கடினமான உழைப்பாளிகள், உழைச்சா முன்னுக்கு வரலாம், கஷ்டப்பட்டா முன்னுக்கு வரலாம், ஏதாவது ஒன்று சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோள் உள்ள ஒரு ராசி இந்த கும்பராசி அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த கும்பராசி அப்படிங்கிறது சாதாரணமாக நம்ம பார்க்குற ஒவ்வொரு விஷயத்தையுமே கூட ரொம்ப நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான ராசி. இந்த ராசிக்காரங்க பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நீதி தவறாமல் நடக்கக்கூடியவங்க. அதே மாதிரி சடங்கு சம்பிரதாயங்களை ரொம்ப மதிக்கக்கூடியவங்களாக இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மற்ற எல்லாருக்கிட்டையுமே பழகும்போது ஒரு சகோதரத்துவத்துடன் பழகக்கூடிய ஒரு அற்புதமான குணம் படைத்தவங்க நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். பொதுவாகவே இந்த கும்பராசி அன்பர்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய் என்ற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். நம்பிக்கையோடு செய்யுங்க. ஏன்னா நீங்கள் வந்து சனி பகவான் ஆதிக்கத்தில் பிறந்ததுனால சிவபெருமானை வழிபடுறது ரொம்பவும் நல்லது. இதை செஞ்சு பாருங்கள். சரி, நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரகநிலை அமைப்பை வைத்து பார்க்கும்போது தன குடும்ப அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு 5ஆம் இடத்துல மாறி இருப்பது இதுவரை நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறைந்து இருட்டில் இருந்த உங்களுடைய வாழ்க்கை இனி வெளிச்சத்துக்கு வர ஒரு அற்புதமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ராசியில் 9ஆம் பார்வையால் குரு பார்க்க இருக்கிறார். அதனால் ராசியில் சனி ராகு அமர்ந்திருக்கிறார்களே அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். இந்த காலகட்டம் ஜென்ம ராகு ஜென்ம சனியோட தீய பழக்கங்களை குருவோடைய பார்வைப்படுவது ரொம்பவும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இதற்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொன்னால் நீங்களே அவசரப்பட மாட்டீங்க. நல்லவர்களுடைய ஆலோசனையோடு நீங்கள் செயல்படுவீங்க. தீயது வந்து உங்ககிட்ட நெருங்காது அப்படின்னே சொல்லலாம். நல்லவர்கள் உங்களை சுற்றி இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் இருப்பாங்க. தீய வழியில் நீங்கள் செல்லவே மாட்டீங்க. அதனால் இந்த காலகட்டம் ரொம்ப அருமையாக இருக்குது நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். குரு என்பது நல்லவர்களுடைய ஆலோசனை. அதை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அருமையாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு தவறான விஷயத்தில் போனீங்கன்னா கூட ஒரு நல்லவர் உங்கள் கூடயே இருந்தது, உங்களுடைய நண்பராக இருக்கலாம், உங்களுடைய உறவுகளாக இருக்கலாம், கூடவே இருந்து வழி நடத்துவாங்க பார்த்தியா, அந்த மாதிரி ஒரு குரு வந்து உங்கள் கூடவே இருந்து வழி நடத்துவாங்க. இந்த காலகட்டம் ரொம்ப யோகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். 3ல் சுக்கிரன் இருக்கிறதுனால பொருளாதார நிலையும் படிப்படியாக உயரும். சுக்கிரன் யார்? பணம், மகாலட்சுமி. அதனால இந்த காலகட்டம் ரொம்ப உயர்வான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். பண வரவு ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. 6இல் உள்ள செவ்வாய் உங்களுடைய எண்ணங்களை ஒவ்வொன்றாக இந்த காலகட்டத்தில் நிறைவேற்றுவார். சின்ன சின்ன கட்டுப்பாடுகள் இருக்கும், சின்ன சின்ன தடைகள் வரும். இருந்தாலும் உங்களுடைய முயற்சி, விடாமுயற்சி, கடின உழைப்பு இதெல்லாம் இருந்துச்சுன்னா வருகின்ற நாட்கள் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய நாட்களை அந்த கும்பராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஜென்மத்தில் சனி ராகு இருப்பதனால உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறதுல சின்ன சின்ன கட்டுப்பாடுகள், சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள் இதெல்லாம் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. 4ல் சூரியன் இருப்பதனால யாருக்கிட்டுமே இந்த காலகட்டத்தில் பகை பாராட்ட வேண்டாம். இந்த காலகட்டத்தில் யாருக்கிட்டையும் வந்து விரோதத்தை சம்பாதிக்க வேண்டாம். யாருடைய விரோதத்தையும் இந்த காலகட்டத்தில் சம்பாதிச்சிங்க அப்படின்னா அது உங்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகளை கொடுக்கும், மன அமைதியை கெடுக்கும். அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மற்றவங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக விட்டு கொடுத்து போயிருங்க. 4ல் புதன் அமர்ந்திருப்பதனால சுகக்குறைவு கொஞ்சம் ஏற்படும். உடல் ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். குறிப்பாக நரம்பு சம்பந்தமான, நரம்பு தளர்ச்சி சம்பந்தமான சில பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா நல்லாவே இருப்பாங்க, திடீர்னு பார்த்திங்கன்னா மயக்கம், ஒரு விதமான சோர்வு இதெல்லாம் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. முடிந்தால் ஒரு முறை மருத்துவர்கிட்ட போய் முழு உடல் பரிசோதனை செய்து கொள்வது ரொம்பவும் நல்லது. இந்த கும்பராசி என்பர்கள் பங்குதாரர்கிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக பேசுங்க. தடிமனான வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் பயன்படுத்திடாதீங்க. சின்ன சின்ன சிக்கல்கள் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து பேசுகிறது நல்லது. சிலருக்கு இந்த காலகட்டத்தில் இடமாற்றம் ஏற்படும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அந்த இடமாற்றம் கரெக்டாக அமையாது. கொஞ்சம் ஏமாற்றத்தனம் கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. பேச்சில் நிதானமாக இருங்க. மற்றவங்ககிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. வாதாட வேண்டாம். விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது ரொம்பவும் நல்லது.
இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கிற ஏதாவது ஒரு அம்மன் ஆலயத்திற்கு சென்று அம்மனுக்கு ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுக்கிட்டு வாங்க. ராகு சனி சேர்க்கை இருக்கிறதுனால ஞாயிற்றுக்கிழமையில துர்க்கைக்கு விளக்கு போட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய துன்பங்கள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கையோடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கும்பராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த கும்பராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கும்பராசியில் அவிட்டம் 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் சனி ராகு சஞ்சரிப்பதனால மனதில் ஒரு விதமான மன சஞ்சலம், ஆசை அதிகமாகும். குரு பகவான் 5ஆம் இடத்துல இருப்பதனால அவரும் ராசியை பார்ப்பதனால நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். கூடவே இருந்து சில நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. இது நாள் வரை ஏதோ ஒரு காரணத்தினால மனதில் கொஞ்சம் அமைதி இல்லாத மாதிரி இருந்திருக்கும். இனி பார்த்திங்கன்னா ரொம்ப சுறுசுறுப்பாக ரொம்ப வேகமாக செயல்படுவீங்க. வருகின்ற நாட்களும் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். வேலை இல்லாத வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். கடந்த காலத்தில் இருந்த அந்த மனக்குழப்பம், பிரச்சனை இது எல்லாமே சரியாகும். உங்களுடைய புத்திசாலித்தனம் இந்த காலகட்டத்தில் வெளிப்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப யோகமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா ராசிக்குள்ளே ராகு இருப்பதனால உங்களுடைய ஆசை அதிகமாகும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கலாம், வண்டி வாகனம் வாங்கலாம், நிலம் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆசை கொஞ்சம் அதிகமாகும். ஆசை அதிகமான என்ன பண்ணும், புத்தி வந்து என்ன செய்யும், தெளிவான பாதையில் போகுது. குறுக்கு வழியில் டக்குன்னு சம்பாதிக்கிற மாதிரி ஏதாவது வழி இருக்கா அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணும். அதனால் இந்த காலகட்டத்தில் கேது நண்பர்களிடையே சின்ன சின்ன விரிசலை ஏற்படுத்துவார். கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. வாழ்க்கை துணையோட ஆரோக்கியத்தில் கூட சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பார்வை இருக்கிறது ரொம்பவும் யோகம். ஜென்ம ராகு சனி இதனால் சின்ன சின்ன பாதிப்புகள், சின்ன சின்ன நெருக்கடிகள் வரும். குரு பார்க்க இருக்கிறதுனால ஓரளவுக்கு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் இருக்குது. பூரட்டாதி 1 2 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் இதுவரை உங்களுடைய வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள், சங்கடங்கள் இது எல்லாத்தையுமே படிப்படியாக குறைப்பார். குரு பகவானுடைய பார்வை ராசியில் கிடைக்கிறதுனால உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். உங்களுடைய நீண்ட நாள் கனவு இந்த காலகட்டத்தில் நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் மேலோங்கும்.
அதே மாதிரி புதிய வண்டி வாகனம் வாங்கலாம் அப்படின்னு முயற்சி செய்கிறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள், வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. Thank you.